Hello friends, welcome to Ramya Times YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மறைந்த தன் அக்காவின் நினைவாக இலங்கையில் கண்ணீருடன் பாடிய யுவன் சங்கர் ராஜா அவர்கள். இலங்கையில் நடைபெற்ற இசை நிகழ்ச்சியில் மறைந்த தன் அக்காவிற்காக யுவன் சங்கர் ராஜா ஒரு பாடலை பாடியிருக்காங்க. இசைஞானி இளையராஜா அவர்களின் மகளும் பிரபல பின்னணி பாடகருமான Bhavatharini இலங்கை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்தாங்க. கடந்த மாதம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது திரையுலகத்தையே சோகத்தில் ஆழ்த்தியது. இந்த நிலையில் தனது அக்காவிற்காக ஒரு பாடலை யுவன் சங்கர் ராஜா பாடியிருக்காங்க. கடந்த சனிக்கிழமை 24 பிப்ரவரி 2024 அன்னைக்கு இலங்கையில் தலைநகரமான கொழும்புவில் நடைபெற்ற இசை நிகழ்ச்சியில் யுவன் சங்கர் ராஜா கலந்து கொண்டாங்க. இந்த நிகழ்ச்சியில் பிரேம்ஜி, என்ட்ரியா என பல பாடகர்களும் கலந்து கொண்டிருக்காங்க. இலங்கையின் பல இடங்களிலிருந்து வருகை தந்த மக்கள் ஒரே இடத்துல திரண்டாங்க. இப்போது யுவன் சங்கர் ராஜா மறைந்த தன் அக்காவிற்காக மயில் போல பொண்ணு ஒன்று என்ற பாடலை பாடியிருக்காங்க. இதை கேட்ட முழு அரங்கமும் சோகத்தில் இருந்ததாக குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.